Welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலையே ரொம்ப லேசியாக தான் போகுது. காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற அந்த இதெல்லாம் இல்லை. இப்போல்லாம் வந்து 5:30 போல் தான் எந்திரிக்கிறேனே. எந்திரிச்சு அப்படியே ரொம்ப நிதானமாக பொறுமையாக வேலை எல்லாமே நடக்குது. அந்த பரபரப்பான ஒரு வேலைகள்லாம் கிடையாது. ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னாவே நமக்கு வந்து நம்ம மைண்டே ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. காலையில் எந்திரிக்கணும், காலையில் இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற கம்பல்ஷன் எதுவுமே இல்லை. அதனால் பொறுமையாகவே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு good news ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத நான் கண்டிப்பாக லாஸ்ட்டில் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நகைக்கடன்லாம் வச்சுருக்கீங்க, அக்ரி லோன்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் நகைக்கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு good news இருக்குது. அது நான் வந்து இன்றைக்கி பேங்க் போன பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயமே தெரிய வந்தது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நகையை வந்து ரிலீஸ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. இப்போ அதிலேருந்து ஒரு சின்ன மாற்றம் வந்து இருக்குது. அது என்னங்கிறது கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். ஸ்கூல் லீவ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டுட்டாங்க. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேனே. ஆனால் ரெஸ்ட் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கபோர்ட் ஒர்க் ஏதாச்சும் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்குது. ஏன்னா அது வீடு கட்டி ஒரு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. கபோர்ட் ஒர்க் பண்ணாதனாலே அது ஒரு ஃபினிஷிங்கே இல்லாமல் வீடு அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் வந்து லாஃப்ட் மேலே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். இந்த லீவ் கண்டிப்பாக க்ளீனிங்லேயே போயிடும்னு நான் நினைக்கிறேங்க. எங்கேயாச்சும் வெளியே அவுட்டிங் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வெளியே தலையே காட்ட முடியல. 6 மணிக்கெல்லாம் சூரியன் எட்டி பார்த்துட்றாரு. அதுக்கப்புறம் அவரை நம்மளால் வந்து சமாளிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் இருக்குங்களே. டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்லைட் தலையில் படுறதுனால ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து அந்த எனர்ஜி லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா அந்த மாடியில் வந்து டெரஸ் கார்டன் கொஞ்ச நேரம் போய் செஞ்சேன்னா கூட பயங்கர டயர்ட் ஆயிடுது. நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. கொஞ்சம் வந்து பாட்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக இந்த சம்மர் ஹாலிடேஸில் அந்த பாட்டில் ஏதாச்சும் செடி வச்சு வீட்டில் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. கேரட் இருந்ததுனால கேரட்டை வந்து நல்லா வந்து பூ எடுத்து வச்சாச்சு பொரியலுக்கு. கொஞ்சம் வந்து மிச்சம் இருக்கிறதுல கொஞ்சம் கேரட், கேபேஜ், அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவக்காய் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது மிச்சம் மீதி இருக்கிற காய் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஒரு குழம்பு வந்து ரெடி பண்ணிடலான்னு. 4 கோவக்காய் தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. பேக்கில் வச்சுருந்தது இது கொஞ்சமாக வந்து விட்டுட்டு இருக்காங்க, கட் பண்ணாமல் விட்டுட்டு இருக்கேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து சில நேரத்தில் வந்து மறந்து போயிடுது, எந்த பேக்கில் எது வச்சோன்னே தெரியறதில்ல. சரி ஓகேன்னு அதெல்லாம் போட்டு நம்ம ஒரு குழம்பு ரெசிபி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை துருவி அதில் சூப்பராக வந்து கேரட் பொரியல் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து ரத்து குட்டிக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே விரும்புவான். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சொல்லிட்டு எதுக்கு வேணாலுமே இந்த பொரியல் வந்து வச்சு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் காஞ்ச மிளகா தான் கிள்ளி போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணலாம். பூண்டு போட மறந்துட்டனால நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரட்டெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு அந்த எண்ணெயில் வந்து பூண்டை வந்து தட்டி போட்டிருக்கேன். இதில் தண்ணியே ஊற்றாமல் நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்க விடணும். வதக்கிட்டு நம்ம காஞ்ச மிளகா போட்டனால நம்ம மிளகா பொடி போட தேவையில்லை. கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக கேரட் துருவல் வந்து ரெடி ஆயிரும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் வந்து வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டிஷ் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பூ எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகும். கையும் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். பட் ஆனால் லீவ் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்து ஃபுல்லாக வந்து நல்லா துருவிட்டேன். இது நைட்டு வரைக்குமே ஓடிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு கொஞ்சமாக மிச்சம் இருந்தது அப்படின்னா அதிலே வந்து தோசை ஊற்றி நம்ம வந்து சாப்பிட்றலாம். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ் வச்சே தோசை வந்து சாப்பிட்ருவோம். குழம்பு தான் வேணும் அப்படின்றது அவசியம்லாம் இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறேன் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதோட லன்ச் அதோட வந்து பார்த்திங்கன்னா எது பேலன்ஸ் இருக்கோ அதை வச்சு நைட் டின்னரும் அப்படியே வந்து முடிச்சிக்க வேண்டியது தான். ஏன்னா இந்த வெயிலில் காலையில் ஒரு 9:30 மணிக்குள்ளே நம்ம கிச்சனில் எல்லா வேலையும் முடித்தா மட்டும்தான் ரொம்பவே நல்லாயிருக்கு. சப்போஸ் நம்ம சாதம் சூடாக வடிச்சுக்கலாம், அப்புறம் வந்து நம்ம கிச்சனில் வேலை செய்யலான்னு பார்த்தா இந்த கிச்சனுக்குள்ளவே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து அதிகமாக இருக்குது. காலையில் எந்திரிக்கிறது தான் தாமதமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். பட் ஒரு 1 ஹவர் லேட்டாக முடியும். பட் எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். காலையில் பூஜையும் முடிச்சுட்டு டிஃபனும் சாப்பிட்டுட்டு அதோட ஒரு 1 ஹவர் இல்லைன்னா 2 ஹவர் நல்லா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய வந்து வேப்ப மரம், புங்க மரம் இதெல்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு காற்று ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வந்து புழுக்கம் அந்த அளவுக்கு வந்து தெரியாது. பட்டு கீழே இருக்கிற போர்ஷனுக்கு தெரியாது. நாம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால அனல் காற்று வீசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கூட பக்கத்தில் ரெண்டு பக்கமும் வீடு இல்லாதனால ஒரே அனலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து ஏசி வந்து வாங்கியாச்சு. ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு வாங்கி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, ரொம்பவும் நல்லாவும் இருக்குது. கோத்ரேஜ் கம்பெனி நல்லா ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்குது. 10 நிமிஷத்தில் நல்லா கூலிங் ஆயிடுது. 27 இல்லைன்னா 28 அந்த செல்சியஸில் வச்சு விட்டோம் அப்படின்னா நைட் பூரா வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக ஒரு கூலிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப அதிகமாக குளிரவும் இல்லை, ரொம்ப வெக்கையாகவும் இல்லாமல் நல்ல ஒரு கூலிங் வந்து ஒரு டெம்ப்ரேச்சர் வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சம்மர் ஓரளவுக்கு தெரியாது இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஏசி தான். இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டோன்னு பார்த்திங்கன்னா, தண்ணி ஊற்றிட்டா ஒரு மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. தண்ணியே ஊற்றாமல் இருந்தோம் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட் துருவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கமாக அப்படியே பாத்திரத்தெல்லாம் வழித்து சிங்க்கில் போட்டுட்டேன். ஏன்னா கையோடு நம்ம பாத்திரம் கழுவிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். பாத்திரம் சப்போஸ் சிங்க்கில் வச்சுட்டேன் அப்படின்னா பார்க்குறப்பெல்லாம் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் நாம் தான் அதை கழுவி ஆகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கையோடு எப்போவுமே நம்ம வேலைக்கு போனால் எப்படி செய்வோமோ அதே மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டா தான் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே வந்து அந்த வேலைக்கு போகிற மைண்ட் செட்டே வச்சுக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பேன். நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க, ஐயோ வீட்டில் லீவ் விட்டாங்க அப்படின்னா வீட்டு வேலை ஆகவே மாட்டேங்குது, ஈவினிங் வரைக்குமே வேலை ஓயாமல் செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லுவாங்க. நாம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப நம்ம எப்படி வந்து ஆக்டிவாக வேலை செய்வோமோ அதே மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குழந்தைங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், வேலையும் குயிக்காக முடிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை லேசியாக விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நானே கூட பாத்திரமே கழுவாமல் ஈவினிங் 6 மணி வரைக்கும் கூட அந்த பாத்திரம் சிங்கில் தான் இருக்குமே. அதனால் நமக்கு டென்ஷனும் இருக்கும், அதே போல் நம்மளால் ரிலாக்ஸாக வந்து ரெஸ்ட் எடுத்த பாடும் இருக்காது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் காலையில் கிச்சன் வேலை செய்கிறப்பவே பாத்திரத்தை வழித்து க்ளீனாக வந்து எல்லாம் கழுவிட்டு மதியம் லஞ்சும் ரெடி பண்ணி ஓரம் கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுவே வந்து ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி கிச்சன் வேலை. அதுக்கப்புறம் நமக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் வேலை பண்ணலாம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேனல் நடத்துகிறோம் அப்படின்னா யூடியூப் சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் அவங்களோட ஒர்க்கை வந்து செய்கிறதுக்கு நிறையவே டைம் இருக்கும்.
இந்த டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல டைம் கிடைக்கும். குழந்தைங்க கூடயும் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், வெயிலுக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு பேங்க்குக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பாப்பாவும் காலேஜ் கிளம்பிட்டா, அதுக்கப்புறம் நானும் வந்து கிளம்பிட்டேன்.
பேங்க்கில் வந்து நகை வந்து ரினியூவல் பண்ணலாம் தாங்க போயிருந்தேனே. அங்கே போன பிறகு தான் ஒரு நல்ல ஒரு good news கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்து அசல் வட்டி எல்லாமே சேர்த்து கட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து நகையை ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ நம்ம ஃபுல் அமௌண்ட் பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ நம்ம பேரில் நகை வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம ஹஸ்பண்ட் பேர்லேயோ இல்லை நம்ம குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து மேஜராக இருந்தாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வேறு ஒருத்தர் மேலே வந்து அதை வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. நம்ம கொஞ்சம் அமௌண்ட் கட்டியிருந்தோம் அப்படின்னா மட்டும் அந்த அமௌண்ட் எவ்வளோ கட்டியிருக்கோமோ அதுக்கு வந்து எந்த நகையை மீட்டு கொடுக்க முடியுமோ அந்த நகையை மட்டும் ரிலீஸ் பண்ணி கையில் கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட் அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த ஜுவல் லோனை இன்னொருத்தர் ஒரு பேரில் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றாங்க. எனக்கு ரொம்பவே வந்து நிம்மதியாக போச்சு. கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து இல்லாதனால நான் நகை எடுத்துகிட்டு போயிருந்தேன். நகை வச்சு அந்த காசை எடுத்து திரும்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. நிறைய பேர் நகை வச்சுருப்பீங்க. அக்ரி லோன் ஆகட்டும் இல்லைனா ஜுவல் லோன் ஆகட்டும், அதை ஃபுல்லாக நம்ம ரிலீஸ் பண்ணணும், கையில் அமௌண்ட் சேர்க்கணும் அப்படிங்கிற வந்து அந்த கஷ்டம் வந்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ அதுக்காகவே நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேங்க. நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம் அவங்கக்கிட்ட. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி சில பேங்க்கில் பண்ணுறாங்களே நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் சரி, இல்லைன்னா அவங்களுக்கே வந்து சில பேர்லாம் வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. நம்ம முன்னாடி மாதிரி ஃபுல் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணணுன்ற அந்த கஷ்டம் இல்லை. நம்ம ஒரு பல்காக வந்து 4 lakhs 5 lakhs அந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து ஃபுல் அமௌண்ட்டும் சேர்த்து நம்ம வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் கூடுமான அளவுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் பேங்க்கில் லோன் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்களாமே சில பேங்க்கில், அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லா பேங்க்லேயும் இது அப்ளிகேபிளாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
யார் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோமோ அவங்களோட பேன் கார்டு ஜெராக்ஸ், அதோட ஆதார் ஐடி, அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டுமே கலர் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அக்ரி லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அந்த பட்டா சிட்டா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிருக்கணும். இந்த வருஷத்துக்கு உண்டான அந்த பட்டா வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து பேங்க்குக்கு போயிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஈவினிங் ஆகிடும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு அந்த மாதிரியான வீடியோஸ் போடுறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைக்கும். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், பாய்.